அன்பார்ந்த ஞானவழி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மேச ராசி அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு வாழ்க்கை, கர்மா, திசா புத்தி பலன்கள், கஷ்டங்கள் எதன் வழி வருகிறது என்பதை இந்த பதிவில் காண்போம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நம்முடைய சேனலில் தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். அஸ்வினி நட்சத்திரம் ராசி மண்டலத்தில் முதல் வீட்டில் நட்சத்திரங்களின் வரிசையில் முதல் நட்சத்திரமாக அஸ்வினி நட்சத்திரம் கேதுபகவானுடைய முதல் நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய கணம் தேவகணம். என்னுடைய விலங்கினம் ஆண் குதிரை. மரம் பார்த்திங்கன்னா எட்டி மரம். இந்த அசுவனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுமை குணம் உடையவர்கள். எவ்வளவு கால நேரம் ஆனாலும் சரி, ஒரு காரியத்திற்கு செல்கிறார்கள் என்றால் எவ்வளவு தாமதமானாலும் சரி, இருந்து பொறுமையாக வந்த வேலையை முடித்துட்டு தான் இவர்கள் கிளம்புவார்கள். பொறுமை குணம் மிகுந்தவர்கள். எதையும் உள் உணர்வுகளுடன் செயல்படுத்துவார்கள். தெளிந்த ஞானம் கொண்டவர்கள். ஞானக்காரகன் கேதுபகவானுடைய அம்சமாக அசுவனி நட்சத்திரக்காரர்கள் செயல்படுவார்கள். அசுவனி நட்சத்திரத்தின் அதிதேவதை சரஸ்வதி, விநாயகர். இயற்கையாகவே இவர்கள் நல்ல ஞானம் கொண்டவர்கள். தன்னுடைய கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடியவர்கள். அதிர்ஷ்டகரமான செயல்பாடுகள் செய்யக்கூடியவர்கள். தலைமை பொறுப்புக்கு இவர்கள் பாத்தியப்பட்டவர்கள். தெய்வ காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்கள். இறை பக்தி மேலோங்கும். தெய்வ வழிபாடு இவர்கள் செய்யக்கூடியவர்கள். அசுவனி நட்சத்திரம் 4 பாதங்கள் அம்ச கட்டத்தில் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிகளில் அமர்ந்திருக்கும். அசுவனி நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் உடன் பிறந்தவர்கள் உண்டு.
அண்ணா, அக்கா, தம்பி, தங்கை உடன் பிறந்தவர்கள் உண்டு. இவர்கள் சராசரியான உயரத்தில் இருப்பார்கள். நல்லா அழகான தோற்றத்தில் சராசரியான உயரத்தில் இருப்பார்கள். நிலபுல சொத்துக்கள், நல்ல வீடு, நல்ல வண்டி வாகனம், நல்ல வசதி வாய்ப்புடன் இவர்கள் வாழக்கூடிய அமைப்பு அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. மேச ராசி செவ்வாய் பகவானுடைய வீடு. செவ்வாயினுடைய காரகத்துவம் இவர்களிடம் குறையும். கோபமா, ஆத்திரமா, அவசரமாக எடுத்த உடனே வெட்டு வெடுக்குன்னு பேச மாட்டார்கள். மற்றவர்கள் பேசுவதை உள் உணர்ந்து பேசக்கூடியவர்கள் அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள். இவர்களுக்கு கஷ்டம் எதன் வழியில் வருகிறது? வாழ்க்கையில் கஷ்டம் எதன் வழியில் வருகிறது? இந்த அசுவினி நட்சத்திரத்தில் சூரியன் அதி உச்சபலம் பெறுகிறார். 9 நவகிரகங்களில் முதல் ஒளி பொருந்திய சூரியன் இந்த அசுவினி நட்சத்திரத்தில் உச்சம் அடைகிறார். சூரியன் அதிபலம் பெறும்போது இந்த அசுவினி நட்சத்திரம் முதல் பாயிண்ட். உங்களுடைய தாய் தந்தை ரோகிணி, அஸ்தம், திருவோணம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 6 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒன்றாக உங்களுடைய தாய் தந்தை இருந்தார்கள் என்றால் உங்கள் கர்மாவை குறைக்க முடியாது. இவர்கள் வழியில்தான் உங்களுக்கு கஷ்டங்கள் வரும். உங்களுடைய அப்பா அம்மா ரோகிணி, அஸ்தம், திருவோணம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 6 நட்சத்திரங்களில் ஏதாவது ஒன்றில் உங்களுடைய அப்பாவுடைய நட்சத்திரமோ அம்மாவுடைய நட்சத்திரமோ இருக்கிறது என்றால் இவர்கள் வழியில்தான் உங்களுக்கு கஷ்டங்கள் வரும். உங்கள் கர்மாவை குறைக்க முடியாது. உங்களுக்கு வயது ஏற ஏற கர்மாவின் அவஸ்தைகளும் அதிகமாகும். இரண்டாவது பாயிண்டு, ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்தில் சகோதரிகள் அக்காவோ தங்கச்சியோ இருக்கிறார்கள் என்றால் அவர்களால் உங்களுக்கு அவமரியாதை ஏற்படும். அக்கா தங்கை ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்தில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களால் உங்களுக்கு அவமரியாதை ஏற்படும். இந்த அசுவனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தலை, மூக்கு, தொண்டை பிரச்சனைகள் வரும். சளி தொந்தரவுகள் பெரும்பாலும் ஒரு சிலருக்கு இருக்கும். கிர்ரு கிர்ருன்னு காரி காரி துப்புவதும் இவர்களுடைய பழக்க வழக்கங்களில் காணலாம். அதிக தெய்வ பக்தி உடையவர்கள், இளம் வயதிலேயே பாத யாத்திரை கிரிவலம் செல்லக்கூடியவர்கள். பகலில் இவர்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும். பகலில் அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஓரிடத்துல இருக்க மாட்டார்கள்.
மற்றவர்கள் வேலையும் சேர்த்தி இவர்களே செய்யும் திறன் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. கொஞ்ச நேரம் உட்கார மாட்டாங்க, ஏதோ ஒரு வேலை துரு துரு துருன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் அசுவினி நட்சத்திரக்காரர்கள். இரவிலும் ரொம்ப நேரம் கழித்து தான் தூங்குவார்கள். காலையில் நேரமாக எழுந்து விடுவார்கள். சராசரியான உயரம் கொண்டவர்கள். பார்ப்பதற்கு சாதுவா பொறுமையான உடல்வாகு இவர்களிடம் இருக்கும். இவர்கள் செயல் வேகமாக இருக்கும். துடிதுடிப்புடன் வேகமாக செய்யக்கூடியவர்கள் எந்த வேலையாக இருந்தாலும் சரி. இந்த அசுவினி நட்சத்திரத்தில் சூரியன் அதிபலம் பெறுகிறார். தந்தை வழி உறவினர்கள், சித்தப்பா பெரியப்பா, தாத்தா சம்பாதித்த சொத்து அல்லது தந்தை சம்பாதித்த சொத்து, இதன் வழியில்தான் இந்த அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிக பாதிப்புகள் வரும். ஜனனம் எடுத்து பிறக்கக்கூடிய முதல் திசை கேது மகா திசை 7 ஆண்டுகளுக்குள் வரும். அதன் பிறகு 20 ஆண்டு காலம் சுக்கிர மகா திசை. இந்த இரண்டு திசையும் பெரும்பாலும் இளம் வயதிலேயே கடுமையான கஷ்டங்களும் போராட்டங்களும் வறுமையும் இன்ப துன்பங்களும் இந்த அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். குட்டி சுக்கிரன் கொட்டி கெடுத்து விடுவார் என்று சொல்வார்கள். சுக்கிர மகாதசை 20 ஆண்டு காலம். இந்த சுக்கிர மகாதசையில் உங்கள் குடும்பத்தில் ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்கள் என்றால் இந்த சுக்கிர திசை பெண்களால் அவமரியாதை ஏற்படும். திருமணம் ஆகாத கன்னி பெண்கள், வயதான பாட்டி இவர்களிடம் சாபக்குறை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர மகாதிசை முடிவதற்குள் ஏற்படும். உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் காணலாம். பெரும்பாலானவர்களுக்கு கோர்ட்டு கேஸு, வழக்கு, தண்டனை பெறக்கூடிய சூழ்நிலை கூட பெண்களால், பெண்கள் விஷயங்களால் இந்த அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்பட்டுவிடும். அசுவினி நட்சத்திரக்காரர்கள் சுக்கிர திசை முடியுங்காட்டியும் நீங்கள் பெண்கள் விஷயங்களில் அவமரியாதை, அவச்சொல், பழிச்சொல், சாபச்சொல்லாம் வாங்கினீங்கன்னா அடுத்து வரக்கூடிய சூரிய திசை 6 ஆண்டு காலம். இந்த சூரிய திசையில் தந்தை சொத்துக்கள் வழியில், பூர்வீக சொத்துக்கள் வழியில் வாய்க்கா வரப்பு தடத்து பிரச்சனை, பங்காளிகளுக்குள் சொத்து பிரச்சனை, தந்தை மகனுக்குள் சொத்து பிரச்சனை, இப்படி அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய திசையில் ஏற்படுத்தி விடுகிறது. இதில் கோர்ட்டுக்கு போகிறது, ஸ்டேஷன் போகிறது, சிக்கலில் வில்லங்கத்தில் நிறைய பண விரயம் செய்வது, சூரிய மகாதசையில் ஏற்படுகிறது. சந்திர திசை 10 ஆண்டு காலம் நீங்கள் பிறந்த கர்மாவை கொடுக்கக்கூடிய திசை சந்திர மகாதிசை. விவசாயம் இருந்துச்சுன்னா விவசாயத்தில் ஆடு மாடு கால்நடை கோழி எல்லா வேலையும் உங்கள் தலைமையில் விழும். சுக்கிர திசையில் திருமணம் செய்யவில்லை என்றால் சூரிய திசையில் லேட்டாகும். சந்திர திசையில் பெரும்பாலும் திருமணமே செய்வதற்கான வாய்ப்புகள் குறைவு. பெற்றோர்கள் உடன் பிறந்தவர்கள் ஒருவருக்கொருவர் பேசாமல் ஒருவர் ஒருவர் ஒரு மூலையில் உக்காந்துக்கிட்டு தனித்தனியாக ஒரு வீட்டில் 4-5 பேர் இருந்தாலும் தனித்தனியாக சாப்பிடக்கூடிய நிலையும், ஒருவர் ஒருவர் பேசாத இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த சந்திர மகா திசையில் ஏற்பட்டு வருகிறது. பெரும்பாலும் தலை, மூக்கு, வாய், தொண்டை இந்த மாதிரியான பிரச்சனைகளை இந்த சந்திர மகா திசையில் அதிகம் கொடுக்கிறது. இந்த அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தலையில் அடிபட்டுச்சுன்னா பெரும்பாலும் நீங்கள் இயற்கை நாட்டு வைத்தியம் பண்ணிக்கொள்வது நல்லது. ஏன்னா அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு தலையில், தொண்டையில், மூக்கில் சில சில பிரச்சனைகள் வரும். குடும்பத்தில் பெற்றோர்களுக்கோ உடன் பிறந்தவர்களுக்கோ சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் இருந்ததென்றால் இந்த சூரிய சந்திர திசையில் பெரும்பாலும் அசுவினி நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய உழைப்பு, அதன் மூலமாக வந்த வருமானம் இதெல்லாம் முழுமையாக நஷ்டம் விரயம் ஆகிவிடும். பெரும்பாலும் ஒரு 42 43 வயது வரை இந்த அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை கடுமையான போராட்டங்களாகவே இருக்கிறது. உங்களுடைய கஷ்டங்கள் தந்தையின் கடனை அடைத்து, தந்தைக்கு நிகராக நீங்கள் உழைத்து, தந்தையிடம் அவப்பெயர் எடுத்து உங்களுடைய உழைப்பெல்லாம் வீண் விரயமாகி சூரிய சந்திர திசை முடியுங்காட்டியும் உங்கள் வாழ்க்கையை ஒரு குழப்பு குழப்பி விடுகிறது. முன் ஜென்ம கர்மா பலனை சூரிய சந்திர திசை அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுத்து விடுகிறது. சூரிய சந்திர திசை பெற்றோருக்கோ உடன் பிறந்தவர்களுக்கு இருக்கும் பொழுது அசுவினி நட்சத்திரக்காரர்கள் சம்பாதிக்கும் வயது வந்தவுடன் நீங்கள் ஒரு தொழில் தொடங்கி நீங்கள் ஒரு வேலையில் ஜாயிண்ட் ஆகி தனித்து இருக்கும் பொழுது அல்லது பூர்வீகத்தை விட்டு வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அவ்வளவுக்கான பாதிப்புகள் குறையும். கூட்டு குடும்பமாகவே திருமணம் ஆகாமலே நிறைய பேர் இந்த சந்திர திசை கடந்திருப்பவர்களை காண முடிகிறது. ஏன்னா கர்மா சூரிய சந்திர திசையில் அதிகமாக அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுத்து விடுகிறது.
அதிக கஷ்டங்கள் இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் சூரிய சந்திர திசையில் குடும்பத்தை விட்டு பூர்வீகத்தை விட்டு வெளியிடத்தில் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்ப்பது அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கர்மா எங்கே போனாலும் விடாது. அவரவர் தலையெழுத்தில் என்ன எழுதியிருக்கிறதோ அதுதான் நடக்கும். அப்பாவோ அம்மாவோ சூரிய நட்சத்திரத்திலோ சந்திர நட்சத்திரத்திலோ பிறந்திருந்தார்கள் என்றால் நாம் நம்முடைய கர்மாவை முழுமையாக அனுபவித்தே தீர வேண்டும். அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினருமே உங்களுடைய வாழ்நாளில் பெண்களிடம் அவப்பெயர் எடுக்காமல் இருப்பது நல்லது. பெண்களை அவதூறாக பேசக்கூடாது. பெண்களை நீங்கள் மதிக்க வேண்டும். பெண்களை எந்தளவு நீங்கள் குறை சொல்கிறீர்களோ, எந்தளவு அவர்களை அவதூறாக பேசுகிறீர்களோ, பெண்களிடம் நீங்கள் சாபம் வாங்கினீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது படிப்படியாக குறைந்து கொண்டே போகும். ஏன்னா அசுவினி நட்சத்திரத்தின் அதிதேவதை சரஸ்வதி, விநாயகர். அசுவினி நட்சத்திரக்காரர்கள் பெண்களை மதியுங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். அசுவினி நட்சத்திரத்தின் விலங்கினம் ஆண் குதிரை. நீங்கள் பெண்களை குறை சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் குதிரை மாதிரி உங்களுடைய வேகமாக போயிட்டு தான் இருக்கும். அதை நிறுத்த முடியாது. கர்மா ஒன்றுக்கு டபுளாக உங்கள் வாழ்க்கையில் குழப்பிக் கொண்டே போயிடும். தாயை போல் அம்மாவை போல் மற்ற பெண்களையும் நினையுங்கள். அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு கர்மா குறையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.